மதுரை மக்களை பழமையான காலகட்டத்திற்கு கட்டணம் இல்லாமல் டைம் டிராவல் செய்து அழைத்து செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது தான் இந்த மதுரையின் பிரதான சாலை செயல்முறை திட்டம். இதில் பயணிக்கும் போது முன்னோர்கள் சாலைகள் இன்றி எவ்வாறு இருந்தார்கள் என்று சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த செயல்முறை திட்டம் மூலமாக அறிந்து கொண்டு இதை பயன்படுத்தி வருகின்றனர். கோடை வெயில் கொளுத்திய காரணத்தால் சாலையில் ஆங்காங்கே மழைநீர் சேமிப்பு குழிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. தினமும் இதை பயன்படுத்துவதன் மூலமாக நம் முன்னோர்கள் சாலைகள் இன்றி பட்ட துயரங்களை பொதுமக்கள் நினைத்து பார்க்கின்றனர். மழைநீர் சேகரிப்பு குழிகளை பார்க்கும்போது மழைநீர் சேகரிப்பு பற்றிய விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுகிறது. இந்த திட்டம் இங்கு மட்டும் இல்லாமல் மதுரையின் பல பகுதிகளிலும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. தங்கள் வரிப்பணத்தில் இப்படி ஒரு அருமையான திட்டத்தை தந்ததற்காக அரசாங்கத்திற்கும் மதுரை மாநகராட்சிக்கும் மக்கள் தினம்தோறும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். அதுமட்டுமின்றி நம் முன்னோர்கள் மின்சாரம் இல்லாமல் எப்படி ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு சென்றார்கள் என்று உணர்த்தும் வகையில் பல சாலைகளில் மின்சாரம் விளக்குகளே பொருத்தாமல் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படிக்கு மதுரை செய்திகளுக்கான அவர் மதுரை சமூக வலைத்தளம் சார்பாக அட்மின்.